Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சீர்காழி சட்டைநாதர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் வந்து திருமுலைப்பால் விழா வந்து இன்னைக்கு கொண்டாடுறாங்க. இது ஒரு 10 நாள் திருவிழாவாக வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் வந்து இதை கடைபிடிச்சிட்டு வராங்க. இது வந்து சட்டைநாதர் கோவிலில் நடத்தப்படுற ஒரு முக்கியமான திருவிழாவில் ஒன்று. இது எதனால நடத்துகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா, திருஞான சம்பந்தர் வந்து பிரம்ம தீர்த்த கரையில் அவரோட தந்தையார் அவரை விட்டுட்டு குளிக்க போனப்ப அவர் வந்து அழுதுட்டு இருந்ததாகவும், அதை பார்த்து உமையம்மை வந்து தங்க கிண்ணத்துல அவருக்கு ஞானப்பாலை கொடுத்து சிவபெருமானோட காட்சி தந்ததா நம்பப்படுகிறது. அந்த பாலை குடிச்ச திருஞான சம்பந்தர் அந்த 3 வயசுல தோடுடைய செவியன் அப்படின்ற தேவார பாடல்ல முதல் பாடலான அந்த பாடலை பாடினதா நம்பப்படுகிறது. அதை வந்து நினைவு கூர்ற வகையா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல இந்த திருமுலைப்பால் விழாவை வெகு விமர்சையா வந்து அந்த சீர்காழி நகர மக்கள் வந்து நடத்துறாங்க. 10 நாள் வந்து தனித்தனியா ஒரு ஒரு சமூகத்தினரும் பிரிச்சு அந்த ஒரு ஒரு நாளுக்குள்ள அந்த கைங்கரியங்கள்லாம் வந்து அழகா வந்து பண்றாங்க. அன்னதானமா இருக்கட்டும், சாமிக்கு அபிஷேகம், ஆராதனை, இதெல்லாம் வந்து அழகா சிறப்பா ஒத்துமையா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்தப்பதான் வந்து எல்லா மதத்தினரும் இங்க வராங்க. முஸ்லீம்ஸா இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் வர்றதை வந்து நாங்க வந்து பார்த்தா அது எனக்கு வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங்கா இருந்துச்சு. ஒரு ஒரு நாளும் டிஃப்ரெண்டான கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாங்க. தேர், சப்பரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடத்துது. வான வேடிக்கைகள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடைத்தெரு. அங்க வந்து நிறைய கடைத்தெரு வந்து போட்டிருக்காங்க. ஸ்நாக்ஸ் விஷயங்கள், இந்த மண்பாண்டங்கள், நிறைய நிறைய பொருட்கள் இருக்கு. நம்ம முழுக்கு கடைக்கு போய் வாங்குற மாதிரி நிறைய நிறைய பொருட்கள் இருக்கு. எந்த பொருள் வாங்கினாலும் 120, 10 rupees, 50 rupees, 100, 200 அந்த மாதிரி நிறைய நிறைய பொருட்கள் வந்து இங்க இருக்கு. அது வாங்குறதுக்காகவே வர பார்த்தீங்கன்னா 27வது சைலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்தர் இருக்காரு இல்லையா, நம்ம தருமபுரம் ஆதீனம், அவரோட முன்னிலையில தான் வந்து இதை நடத்துறாங்க.
திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா
திருவிழா அன்னைக்கு திருஞான சம்பந்தரோட சன்னதியில தங்க கிண்ணத்துல வந்து உமையம்மை பால் கொடுக்குற அந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறாங்க. இதுக்கப்புறம் அந்த ஞானப்பாலை பக்த கொடிகள் எல்லாருக்கும் வந்து அவங்க வந்து பிரசாதமா வந்து கொடுக்குறாங்க. இதுல வந்து அந்த மக்கள் பலாப்பழத்தை வந்து கட் பண்ணி போட்டு அதை ஃப்ளேவரா வந்து யூஸ் பண்றாங்க. நானும் அதை வந்து குடிச்சு பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பரா இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த 10 நாள் உற்சவம் நடக்குது இல்லையா, அந்த 10 நாளுமே வந்து திருஞான சம்பந்தர் சன்னதியில அந்த பால் வந்து விநியோகம் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க பக்த கொடிகள் எல்லாருக்குமே. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கோவில்ல சிவபெருமான் 3 நிலைகள்ல வந்து காட்சி தராரு. பிரம்மபுரீஸ்வரராகவும், தோணியப்பராகவும், சட்டைநாதராகவும் காட்சி தராரு. இந்த 10 நாளுமே மலை கோவில்ல வந்து நம்ம வந்து அவங்க 3 பேரையுமே வந்து ஒரு சேர வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும். வீடியோ பாக்குறவங்க எல்லாம் டைம் இருந்தா கண்டிப்பா ஒரு தடவையாச்சும் சட்டநாதர் கோவில் போய் பார்த்துட்டு தரிசனம் பார்த்துட்டு பண்ணிட்டு வாங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். சட்டநாதர் காலில் வந்து உங்க என்ன வந்து உங்க குறைகள்லாம் இருக்குமோ அதெல்லாம் சொல்லி சாஷ்டாங்கமா விழுந்துருங்க. மத்ததை வந்து அவரே பார்த்துப்பாரு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த 10 நாள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உற்சவம் வந்து நடக்கும். நாட்டியாஞ்சலி நடக்கும், மியூசிக்ஸு, இந்த மாதிரி நிறைய நிறைய கலை நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் போய் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கப்புறம் நமக்கு வந்து கடைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம போகலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஈவினிங்காக இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் போய் பாருங்கள். அன்னதானமும் வந்து 10 நாளுமே அங்கே நடக்குது. நம்ம வந்து சமைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சூப்பராக இருக்கும் அன்னதானம். வந்து சாப்பிட்டுட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு மனநிறைவோட வீட்டுக்கு போகலாம். டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போய் ஒரு தடவை பாருங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.
அதான் இப்படி ஏறி இப்படி மேலே போனோம்னா தான் அந்த பெரிய பெருசாக இருப்பார் தோணியப்பர். அதுக்கும் மேலே கொஞ்சம் ஏறணும்னா தான் சட்டநாதர் மலை. கூட்டமாக இருக்கும். இதில் எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு சப்பாத்தி உருட்டுற கட்டை தான் வேணும்.